நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திருவாசக முற்றோதுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் திருவாசக முற்றோதுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மானாமதுரை அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவள்ளி மற்றும் சோமநாதர் திருக்கோவிலில் அருள்மிகு சோமநாதர் திருமுறை அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற இந்த முற்றோதுதல் நிகழ்ச்சியில் பவானி சிவ மகேஸ்வரன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். காலை 7:45 மணிக்கு தொடங்கிய இந்நிகழ்ச்சி மாலை 6 மணி வரை நடைபெற்றது. ஒவ்வொரு பூஜையாக சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மதியம் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. அன்னதானமும் நடைபெற்றது. இதில் மானாமதுரை அருள்மிகு சோமநாதர் திருமுறை அறக்கட்டளை சார்பில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. நியூஸ் 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.